தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவ சிவ ஓம் நம சிவாய. RR BROTHERS சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ஆயக்கலைகள்னா என்ன, அவை என்னென்ன, எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை தான் பார்க்க போறோம். இப்போ பொதுவாவே கலைகள் எனக்கு 64 தெரியும் அப்படின்னு ஒரு ஹீரோ சொல்றாருன்னா அந்த ஹீரோயினோட முகம் மலர்வதை பார்த்திருக்கோம். மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலங்கள்ல 64 கலைகளில் சிறந்து விளங்கும் வீரனை தான் ராஜகுமாரிகள் மணந்து கொள்ளவே விருப்பப்படுவாங்களாம். என்ன காரணம்னா அந்த 64 கலைகள்ல சிறந்து விளங்கும் அந்த வீரர்களை யாராலுமே வீழ்த்த முடியாது அப்படிங்கிறதா உண்மை. அதனால அனைத்து அம்சங்களும் நிறைந்த அந்த கலைகளை கற்ற ஒரு வீரனை திருமணம் செய்யறதுக்கு எல்லா ராஜகுமாரிகளும் ஆசைப்படுவாங்களாம் மன்னர்கள் காலத்துல. சரி, இப்போ அந்த கலைகள் என்ன, அவற்றின் அம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். கல்வி கடவுளான சரஸ்வதி தேவி தான் ஆயக்கலைகள் 64ற்கும் அதிபதி. சரஸ்வதி தேவியின் அருள் பெற்றவர்கள் மட்டுமே ஆயக்கலைகள் அனைத்தினையும் கற்று அறிந்திடவும் முடியும். சரஸ்வதி தேவியை வணங்கிட இந்த 64 கலைகளும் சித்தியாகும் என்பது முன்னோர்களின் வாக்கு. இப்படி பலரும் சிறப்பித்து கூறும் இந்த ஆயக்கலைகள் என்னென்ன என்று பலருக்கும் தெரியாது. இனி அது என்னன்னு பார்ப்போம். எழுத்திலக்கணம், எழுத்தாற்றல், கணித வல்லமை, வேதங்கள் அனைத்தையும் குறைவின்றி அறிதல், புராணங்களை அறிதல், வியாகரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், இதிகாசம் மற்றும் இசை தாளங்கள் அறிதல், காவியம் படைத்தல், அலங்காரக்கலை, மதுர பாடனம், நாடகம் எழுதுதல், அனைத்து வகை நாட்டியம் அறிதல், சத்த பிரமம், வீணை வாசித்தல், வேணு வாசித்தல், மிருதகம் வாசித்தல், சமையல் கலை அறிதல், அத்திர பரீட்சை, கனக பரீட்சை, ரத பரீட்சை, தச பரீட்சை, சுவ பரீட்சை, ரத்தின பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கிராம இலக்கணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்துவேஷனம், மதன சாத்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தருவவாதம், பைவீலவாதம், கெலுத்துகவாதம், தாதுவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பரவேசம், அதிரிசயம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்கினி ஸ்தம்பம், ஜலஸ்தம்பம், வாயு ஸ்தம்பம், சித்தி ஸ்தம்பம், வாக்கு ஸ்தம்பம், சுக்கில ஸ்தம்பம், கர்ண ஸ்தம்பம், ஹஸ்தஸ்தம்பம், அவத்தை பிரயோகம். இப்படி இந்த 64 கலைகள் தான் ஆயக்கலைகள் அப்படின்னு கூறப்படுது. மேலும் இதை பற்றிய அடுத்தடுத்த விளக்கங்கள் அடுத்தடுத்த பதிவுகள்ல வந்துகிட்டே இருக்கு. அனைவரும் எங்களுடன் இணைந்திருங்கள். RR BROTHERS சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செஞ்சிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.
Tamil.